இப்ப மனதை சார்ந்த அந்த நோய் வந்துவிட்டால் அது மனதோடு மட்டும் நிற்பது கிடையாது. மனதிலிருந்து உடலுக்கும் அது தாவிவிடும், உடலுக்கும் நோயை ஏற்படுத்திவிடும். உடல் நோய் என்பது பலவீனம், மனதில் பலவீனம் ஏற்படுவது. ஒரு மனிதனுக்கு சந்தேகங்கள் அதிகமாக, ஒரு மனிதன் மீது சந்தேகமோ பொறாமையோ அல்லது அவரை பற்றி கோள் சொல்லுவதோ புறம் பேசுவதோ என்ற இந்த நோய்கள் எல்லாம் ஒரு மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய நேரத்தில் இவருடைய உடலையும் அது பாதிக்கும் கண்டிப்பாக. முன்னால் நான் சொல்லி இருக்கின்றேன். இப்பொழுது மருத்துவர்கள் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய விஷயம் அது. ஒரு மனிதனுக்கு உடல் நோய் வருவதற்கு காரணம் வெளிப்படையான காரணங்கள் மட்டுமல்ல. ஹார்ட் அட்டாக் வருகின்றது. இந்த ஹார்ட் ஆபரேஷன் செய்யக்கூடிய டாக்டர்கள் நீங்க போய் கேட்டு பாருங்க, அப்போலோல இருக்காரு, இந்த ரயில்வே ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, எல்லாம் போய் கேட்டு பாருங்க. நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், அது மாதிரி ஒரு டாக்டர் சொன்னார், அவராக சொன்னார், அது மனநோய் வருவதற்கின்றது, அதாவது ஹார்ட் சம்பந்தமான நோய் வருவதற்கின்றது, இது வெறுமனே உணவு சம்பந்தப்பட்ட பழக்கங்களினால் மட்டும் வருவதல்ல. இப்ப ஹார்ட் நோய், அந்த ஹார்ட் அட்டாக் என்பது எதனால் வருகிறது? மாரடைப்பு என்பது இரத்த குழாய் அடைத்துக் கொள்வதின் காரணமாக, ரத்தம் சரிவர ஓட்டம் இல்லை என்ற காரணத்தினால் இரத்த குழாயிலே கொழுப்பு அடைத்துக் கொள்வதின் காரணமாக, கொலஸ்ட்ரால் என்பதாக சொல்லுகின்றோம், அதை கொழுப்பு அடைத்துக் கொள்வதின் காரணமாக இரத்த ஓட்டம் சீராக இல்லாத காரணத்தினால் போய் சேர வேண்டிய சரியான ரத்தம் இதயத்தில் போய் பிறகு அங்கிருந்து உடல் முழுவதும் சப்ளை ஆகக்கூடிய தன்மை இல்லாத காரணத்தால் திடீரென்று அடைப்பு ஏற்பட்டு விடுகின்றது. மூச்சு விடுவதற்கு சிரமம். சில நேரங்களிலே அது ஃபெயில் ஆக்கப்பட்டு உடனே இறந்து விடுகின்றார். இது ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு என்பதாக சொல்லுகின்றோம். ஆனால் மாரடைப்பிற்கும் உணவு சம்பந்தப்பட்ட நிலைக்கும் சம்பந்தம் என்பது மிக குறைவுதான். ஒரு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு என்பது வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தன்னுடைய குணங்களை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல பண்புள்ளவனாக ஒரு மனிதன் இருக்கும் பொழுது இவனுக்கு ஹார்ட் அட்டாக் என்பது வரவே வராது என்பதாக மருத்துவர்கள் இன்று குறிப்பிடுகின்றார். ஒரு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு என்பது வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தன்னுடைய குணங்களை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல பண்புள்ளவனாக ஒரு மனிதன் இருக்கும் பொழுது இவனுக்கு ஹார்ட் அட்டாக் என்பது வரவே வராது என்பதாக மருத்துவர்கள் இன்று குறிப்பிடுகின்றார். இப்ப நம்ம சொன்ன பொறாமை பாருங்க, இந்த பொறாமை அதிகப்படுவதின் காரணமாக உடலில் உஷ்ணம் அதிகமாகின்றது. உடலில் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது இந்த பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம் என்பது அதிகப்படுகின்றது. எவ்வளவு வேகத்திலே ரத்தம் ஓட வேண்டுமோ அந்த அளவுக்குத்தான் ஓட வேண்டுமே தவிர அதை விட அதிகமான வேகத்திலே, மிக அதிகமான வேகத்திலே நரம்புகளிலே ரத்த ஓட்டம் ஏற்படும் பொழுது ஹார்ட் தாங்க முடியாத, இதயம் தாங்க முடியாத ஒரு அளவை அங்கே மேற்கொள்ளுகின்றது. அதன் காரணமாக ஹார்ட் வெடித்து விடுகின்றது, ஃபெயில் ஆகி விடுகின்றது, இறந்து விடுகின்றார் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். ஹார்ட் அட்டாக் ஏற்படுவது சில மனிதர்களுக்கு பொறாமையின் காரணமாக கூட ஏற்பட்டு விடுகிறது. கொலஸ்ட்ராலின் காரணமாக, அடைப்பதின் காரணமாக மட்டுமல்ல, பொறாமையின் காரணமாக ஏற்பட்டு விடுகிறது. இதே போன்று தீய குணங்கள் இருக்கும் பொழுது அந்த தீய குணத்தின் காரணமாக இரத்த நாளங்களிலே மாற்றம் ஏற்படுகின்றது. அந்த மாற்றத்தின் காரணமாக மனிதனுக்கு உடலிலும் மாற்றம் ஏற்படுகின்றது, உடல் நோய் ஏற்பட்டு விடுகின்றது என்பதாக குறிப்பிடுகின்றார். எனவே நோய், மனநோய் வந்துவிட்டால் அது உடலுக்கும் நிச்சயமாக தாவிவிடும், உடலையும் கெடுத்துவிடும். உடலை கெடுத்து விட்டால், மனிதனுடைய உள்ளத்திலே நோய் ஏற்பட்டு உடலும் கெட்டுவிட்டால் அவனுடைய அறிவும் பாதிக்கப்பட்டுவிடும். உடலும் உள்ளமும் கெடும் பொழுது கண்டிப்பாக அறிவு பாதிக்கும். அறிவு பாதித்தால் அந்த மனிதன் செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் தவறாகத்தான் இருக்குமே தவிர நேர்மையானதாக இருக்காது. அதனால்தான் அல்லாஹ் தஆலா இதை உலக மக்கள் அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவருடைய உள்ளங்களிலே நோய் இருக்கின்றது என்பதாக சொன்னார். வெறுமனே பொறாமை என்பதாக மட்டும் வார்த்தையை சொல்லவில்லை. இங்க இந்த நோய் என்பது பல்வேறு வகையான தன்மைகள், தீமைகள், அது எல்லாம் சேர்ந்துதான் நோய். இந்த நோய் மனதிலே ஏற்பட்டால், கல்விலே ஏற்பட்டு விட்டால் அது உடலுக்கு தாவுகின்றது. பிறகு உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் கெட்டுப் போவதற்கு காரணமாக அது அசலாக ஆக்கப்பட்டு விடுகின்றது. கண் பார்வை தெரியாமல் இருப்பது, காது கேட்காமல் இருப்பது, நாக்கிலே தடுமாற்றம் ஏற்படுவது, கை கால்களிலே பலவீனம் ஏற்படுவது அல்லது வாதம் ஏற்படுவது, இவையெல்லாம் கூட மனநோயின் காரணமாக ஏற்படக்கூடியவை. மனதிலே ஏற்படக்கூடிய நோயினால் ஏற்படக்கூடிய தீமைகள் இவையெல்லாம். ஆக உடலுக்கும் அது தாவும் நிச்சயமாக. இமாம் ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த மனநோய் இருக்கின்றதை, இது இலலுல் குலூப், உள்ளங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் இருக்கின்றது, அது மின் இத்திபாஇல் ஹவா, மனோ இச்சையை துயருவதின் காரணமாக ஏற்படுவது. இந்த பொறாமை, சந்தேகம், வஞ்சகம் இவையெல்லாம் எதன் காரணமாக ஏற்படுகின்றன என்றால் மனோ இச்சையை துயர். என்ன மனம் எதை நினைக்கின்றதோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று மனிதன் நினைக்கின்றான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மனிதனுக்கு பல்வேறு தீமைகளை கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றது. எப்படி உடலுக்கு நோய் ஏற்பட்டு விட்டால், உடலுக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்படுகின்றனவோ, அதே போன்று இதயத்திற்கு நோய் ஏற்பட்டு விட்டால் இதயம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் பாதிக்கப்பட்டுவிடும், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் பாதிக்கப்பட்டுவிடும் என்று ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கத்திலே ஒரு கருத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். எப்படி மனமாகிறது, மனதிலே கல்புடைய நோயாகிறது மனிதனுக்கு இந்த தீன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பலவீனமாக்கிவிடும். அதற்கு பிறகு உடல் நோய் ஏற்பட்டால் எப்படி உறுப்புகளை எல்லாம் பலவீனமாக்கி விடுகின்றதோ, உடலிலே ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது, ஜுரமோ அல்லது தலைவலியோ அல்லது வயிற்று வலியோ நெஞ்சு வலியோ ஏதாவது ஒரு உடல் நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் உடலுக்கு பலகீனம் ஏற்பட்டு விடுகின்றது. அதே போன்று உள்ளத்திற்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அது தீனை பலகீனமாக்கிவிடும் என்பதாகவும் குறிப்பிடுகின்றார்கள்.
மனதிலே ஏற்படக்கூடிய நோய், முன்னால் சொல்லப்பட்ட அந்த நோய், பாவம் என்ற தீமைகள் என்ற அந்த நோய் ஏற்பட்டு விட்டால் மனிதன் கடைபிடிக்கக்கூடிய இந்த மார்க்கம் இருக்கின்றதே, இதனுடைய விஷயங்களிலே பலவீனத்தை கொண்டு வந்து இந்த மனிதனை தீனுடைய காரியங்கள் செய்ய விடாதபடி அதை ஆக்கிவிடும். ஆகவே முதலாவதாக நாம் மனதை பாதுகாக்க வேண்டும், இந்த நோய்கள் ஏற்படாமல் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கும் அறிவுரையாக சொல்லித் தருகின்றான். எனவே அல்லாஹ் தஆலா அந்த